இங்கே உட்காந்தா மீன் யார் ஆயிடுது? மீன் யாரும் ஆயிடுது?
கீழே உட்கார்றா, அங்கிட்டு உட்கார்றா, அந்த பக்கம் உட்காரு. ஏ அப்பா, என்ன இப்படி உட்காந்துட்டீங்கன்னா இப்படி?
என்னமோ கட்டில்ல சாஞ்சு உட்காந்த மாதிரில உட்காந்தாச்சு.
ம்
அப்புறம் அடுத்து
ம்
நிலாவுக்கு ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வாங்க.
ஸ்டூலா அங்கே உட்காராயே.
சாக்கு எடுத்துட்டாங்க, வாசப்படியில் சாக்கு கிடக்கல, அதை வச்சு கூட உட்காந்துக்கிட்டு.
ம்
மீனாயிரன். நாம் இன்று இருவகை மீன்களை வாங்கியிருக்கிறோம்.
என்ன நல்ல மீனாக இருக்காது
இந்த அம்மாவும்
இது? ஏன் இது சின்ன இந்த மீன் ஏன் போய் வாங்கினது?
இந்த அம்மாவும் இந்த மீன் தான் வாங்கினாங்க.
என்ன அந்த அம்மா வாங்கினாங்கண்ணா?
இல்லை, இந்த கோலா மீனும்மா எனக்கு சதையாக இருக்கும், பிடிக்குமா பிடிக்காதுன்ட்டு தான் இதுவும் கலந்து கலந்து ரெண்டும் கலந்து வாங்கினோம்.
ம் ம் சரி சரி.
ம் மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு நிலாவை வந்திருக்காங்க. என்ன நிலாவை வந்திருக்கு தானடா?
ஹாய் சொல்கிறா. ஹாய் ஹாய் சொல்லு.
இரு இரு, புரியுது நமக்குள்ள. ட்ரெஸ் எடுத்து விடு. இப்போ சொல்லு, ஹாய் சொல்லு.
ம் ம் ஹாய்.
நீ யார் வீட்டுக்குடா வந்திருக்க? இல்லாமா யார் வீட்டுக்கு வந்திருக்க? ஆ மீனா இந்த பார்க்குறான்,
இல்லாமா யார்கிட்ட வந்திருக்க? ஆ சொல்கிறா.
நாங்கள் பேச மாட்டோம்.
ஆ
மீனா பாரு, நாரும் மூக்க பிடிச்சி மூக்க பிடிச்சி மூக்க பிடிச்சி மூக்க பிடிச்சி நாரும் நாரும்
மீன் உனக்கு வேணுமா? ஆயிரத்துக்கு வேணுமா? நீ ஆய போறியா?
நாரும் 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 நாரும். இன்றைக்கி நம்ம காலையிலே வந்துட்டு மீன் காட்ட மீன் வாங்கியாச்சு. கடல் மீன் தான் வாங்கியிருக்கோம். ரெண்டு வகையான மீன். இது வந்து கோலா மீன், அது வந்து வாழை மீன். ஏதோ ஒரு தோவப்பொடி தோவப்பொடி
ம் இது மாதிரி தான் இருக்குது நான் நினைக்கிறேன்.
கருவாடு நம்ம ஒரு ஊற்றி சாப்பிடுவோம்லாமா, அந்த மீன்.
இல்லாமல் நைட்டு பூரா எங்களை அப்படியே தூக்க விட்டான் பாருங்க.
இல்லாமல் நைட்டு ஏன்டா அழுத? அழுவ அதுக்கு நிலா கொஞ்சம் உடம்பு இல்லையா, சளி ப்ராப்ளம் இருக்குது, அழுவையா அடியை போட்டு தாக்கிக்கிட்டே இருக்கு. ஏன்னா பிள்ளைங்க அழுதா பிள்ளைய வேலை தான் அம்மா அடிப்பாங்கன்னு பார்த்தா உடம்பு முடியலைன்னா இதான் அவங்க அம்மாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன இல்லாம சளி சளி. டீயே குடிக்கலடி.
பால் குடிப்பீங்களோ?
ம் குடிக்கல. ஆத்தலை அதன்னும் அந்த ஒரு பிஸ்கட்டை தின்னது தான், அவ்வளோதான். அதை ஆற்றி கொடுக்கணும்.
வேணாம்.
எதுவுமே சாப்பிடாத. ம், ஏம்மா எதுவும் சாப்பிடாதடா. ஆ, என்னது? ஆ, என்ன? எதுவும் சாப்பிட வேண்டாம், நீ சாப்பிடக்கூடாது, நீ எதுவும் சாப்பிடக்கூடாது. சோறுலாம் உனக்கு இனிமே கிடையாது. ம், என்ன
ம்.
மருந்து மட்டும் சாப்பிடு. மருந்து சாப்பிட்றியா? எடுத்து சொல்லவா? ஆ, மருந்து சாப்பிடுவியா என்ன? நைட்டு ஏன் அழுதியா மருந்து சாப்பிட?
ம்.
ம் ம்
என்னது?
ம் ம்.
ம், ஐ, ஐ.
இந்த கண்ணால புளிச்சு விட்டு
ம்.
துளுத்து வந்துட்டு.
இல்லை, வச்சதுலேருந்து அப்படிதான் இருக்கு. உங்க பச்சையா இருக்கிறதெல்லாம் அப்படியே அடிக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, அது இன்னும் துளுத்து வரல இன்னும்.
ம்.
ஆனால் துளுத்து வந்திருக்கு. அந்த அதுலேயே பொழைச்சிக்கிட்டே என்னன்னு தெரியல. ஆனாலும் கொட்டி தான் முளைக்கும் அதெல்லாம்.
ம். ஆமாம். அதில் இடையில இடையில முருங்கை பொத்தும் இருக்கு பிரியா.
அது ஒரு தப்பு பண்ணி வச்சோம்ல, அது வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விழுந்ததை வெட்டி வச்சுருக்காங்க.
ம். ஐயோ, பிடிக்காதா?
அப்போயே வெட்டி ஒடிச்சு வச்சா முளைக்கும்.
இப்போ அது முளைக்காம முளைக்காதா?
இது பச்சை இருக்குது,
பிடிக்கும்.
ஆ, பிடிச்சிருமா?
பிடிச்சி வரலாம்.
பார்ப்போம்.
ஆனால் முருங்கை போத்துக்கு தண்ணி ஊற்றணுமா? அதுக்கு மட்டுமா அது?
ம், பிடிச்சி விட்ருவோம், நாளைக்கு பிடிப்போம்.
ம்.
இன்றைக்கி ஈரம் இருக்குன்னு தான் இன்றைக்கெல்லாம்.
ம். தண்ணி வருது. ஆனால் இன்னைக்கு அந்த வாழை இது தென்னம்பிள்ளை ஓரளவு பிடிச்சிரும் போல.
தென்னமலை அதை எடுத்து வேறு இடத்துல கீழே இறக்கி வைக்கணும், அங்கே வைக்கக்கூடாது.
ம்.
இந்த வேலையை நிறுத்தி வைக்கணும். இப்படியே வச்சுட்டாங்கன்னா வேறு பிடிச்சிட்டுனா திரும்ப நிறுத்த முடியாது.
ம்.
ம், என்னடா அது?
யாருடா அது? அம்மா. யாரம்மா? ஏ, யாரம்மா அது? ம், அரிக்குதாடா? அரிக்குதா காலை? அச்சோ. சரி, உனக்கு மீன் பிடிக்குமா? என்னம்மா, மீன் பிடிக்குமா? ம். ம். ஆ, என்ன?
சரி, ஒரு பாட்டு பாடுறா. ஆமாம், டேய் ஒரு பாட்டு பாடுறா. டிவியில் பார்த்தோம்ல, அந்த பாட்டு பாடு. டிவியில் பார்த்தோம்ல, அந்த பாட்டு பாடு. ஆ, பாட மாட்டியா? அப்போனா போ, நான் உனக்கு டிவி போட மாட்டேன் போ இன்னைக்கு.
அந்த மீன் நல்லா இருக்காதுன்னு சொல்கிறான் அந்த அண்ணன்கிட்ட. இது வந்து பிரியா புளி ஊற்றக்கூடாதான் அதில் மீன்லாமா.
ம்
தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி, சோம்பு சீரகம்லாம் அரைச்சி, சோம்பு சீரகம் அரைச்சி ஊற்றி, தேங்காய் சோம்பு சீரகம் தேங்காய் அரைச்சி ஊற்றி, கப்பு கறி இருக்கு பாரு, அது மாதிரி சத சதன்னு வச்சா சூப்பராக இருக்குமாம்மா அது.
ம் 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 ம்.
தேங்காய் பால் நிறைய ஊற்றணுமா.
இது எல்லா குழம்புக்குமே தேங்காய் பால் ஊற்றலாம் தான்.
இது வந்து புளி ஊற்றக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால்லே வச்சா சூப்பராக இருக்கும்னு சொன்னார்.
அந்த அண்ணன்.
சரி, இப்போனா வை, அதே மாதிரி வை.
நான் தான் வேறு மீன் இல்லையானா இது அவ்வளோ நல்லாவே இருக்க மாட்டேதுன்னு சொன்னேனா, இப்படி வச்சு பாரு, அடுத்த டைம் மீன் வண்டியில் இந்த மீனை விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது ஆனால் நல்லா தான் இருக்கும் இந்த மீன். ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். முள்ளெல்லாம் கிடைக்காது. அடிச்சு நர நரன்னு சாப்பிட்லாம். நெத்திலி மாதிரி இருக்கும் போல அது. இந்த மீன் வந்து நெத்திலி மீன்.
ஏமா நீ ஆயிரியா? நிலா கிட்டையும் கூட சும்மா தானே உட்காந்துருக்கோம் நிலா.
நாரும்.
ம், சும்மா தானே உட்காந்துருக்கோம் நிலாவும்.
வேணாம் வேணாம், ஆறும் ஆறும் ஆறும்.
ஏ, இந்த இது நல்லா இருக்குடா அந்த மணி. ஏதுடா அந்த மணி? ஏ என்னடா இது வைக்க வர்றான்? ம் ம் ம்ப்பா.
அம்மா
ம்
கீழே பார்த்து போ. பாருங்க, நிலா செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கு எப்படி. டச் பண்ணுறாங்க அவங்க. தனியாக உட்காந்து செல்லு பார்க்கறத பாருங்க. பார்க்குதா?
பாருங்க நிலாமாவுக்கு பாருங்க ஹேர் ஸ்டைலு. ஏய் இங்கே வர்றா டேய்.
காமிக்க மாட்டோம். எங்களை நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா?
ம் நாங்கள் சுற்றி சுற்றி எடுப்போம், வளைச்சி வளைச்சி எடுப்போம்.
காமிக்க மாட்டோம்.
நாங்கள் வளைச்சி வளைச்சி எடுப்போம். நாங்கள் வளைச்சி வளைச்சி எடுப்போம், வளைச்சி வளைச்சி எடுப்போம், வளைச்சி வளைச்சி எடுப்போம், வளைச்சி வளைச்சி எடுப்போம். இந்த தெரு இந்த தெரு தெரு முழிச்சிட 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 முழிச்சிட.
இந்தா வா, தோசை சாப்பிடுவா.
வாடா வாடா சாப்பிடுவோம் வாங்க. தோசை சாப்பிடுவாங்க.
தோசை தோசை தோசை.
இந்த பக்கம் மீன் சுத்தம் பண்ணி இருக்கு.
அக்கா சாப்பிடுன்னு சொல்லி சம்பளம் கொண்டு விட உட்காந்துருக்கு.
ஏ பாவியால சம்பளம் போட்டானாம்ல இல்லாமா.
ஏ அப்பா, எத்தனை தோசை வேணும் உனக்கு? 5 வேணுமாடா?
இப்ப
ஏ அப்பா,
இப்ப 4ல இருந்து 5க்கு டெவலப் ஆயிட்டு
4ல இருந்து 5க்கு போயிட்டானா அர்த்தம்.
ஆ ஒரு தோசை. ஆ
சாம்பார் ஊத்துற பிரியா.
கொஞ்சமா வர.
ம் நல்லா மொறு மொறு தோசை விட்டு கொடு நிலாமாவுக்கு. இத்தனை சாம்பார் எத்தனை நாளைக்கு தான் வச்சுக்கிங்க?
நேற்று மதியம் வச்ச சாம்பார் தானே.
நேற்று மதியம் வச்சுதான்.
இந்த நிலாமா அப்படியே புட்டியா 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 புட்டியா. உட்கார், தண்ணி கொண்டாரேன் அத்தை. உட்கார், தண்ணி கொண்டாரேன். ஏய்
ஏய் நேராக உட்காந்து உட்காந்து சாப்பிடணும், எழுந்துச்சு உட்காரணும்.
எந்திரி எந்திரி எந்திரி, தண்ணி கொண்டாரேன் வெந்நீர்.
ம் கை கழுவுனியா? சே கை கழுவுல தானே நீ? கை கழுவணும். பாத்திரத்தை தண்ணி கொண்டாடா. கை
இது தண்ணி, இந்த தண்ணி.
ம் கை கழுவிட்டாங்க போங்க.
இந்த கை கழுவு, கை கழுவு, கை கழுவு, கழுவு. அப்பா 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 அப்பா, போ போ, நான் தண்ணி கொண்டு வரேன், நீ ஊத்திடுவ.
ம்
நான் போ. சுடுது சுடுது, இது வச்சு பாரு, சுடுது. போ, கொண்டு வரேன் போ. அத்தை ஆத்தி தரேன் போ. போ போ, ஆத்திட்டு தரேன் போ. ஆத்துவோம் ஆத்துவோம். உட்காந்து சாப்பிடு.
உட்காந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிடு, நானும் சாப்பிட்றேன் மாமாவும்.
வா வா வா.
இல்லம்மா வா. ஆ.
ம்.
இந்த வா.
வாடா, அப்புறம் கையை கழுவிட்டு அங்கே போய் வைக்கக்கூடாது, அப்புறம் தூசி. வா, அதெல்லாம் வை, அதெல்லாம் சொல்ல வா.
இல்ல, வாங்க, நம்ம அமுத வீட்டுக்கு இது விட்டுட்டு போவோம்.
சரி வாங்க. ஆ.
வா, தலை சீவினது போதும், உட்காருவா.
அது உட்கார்றா. நீ வரலையா நீ? நான் கடைக்கு போகிறேன். நேற்று போனோமா கடைக்கு? நேற்று கடைக்கு போனோம்ல, அங்கே போகிறேன் நான். நான் போயிட்டு நான் நிலா விட்டுட்டு அம்மா மட்டும் போவோம்ல.
சாப்பிட்டு போவா. ம், அது சாப்பிட மாட்டேதுல.
நிலா இங்கே விட்டு போயிடுவோம்.
இந்த வெந்நீர் இருந்தா.
ம், நிலா தான் வர மாட்டேங்குதுல. சரி, நேற்று பேட்டு வாங்கிட்டு வந்தோம்ல, அதே மாதிரி இன்றைக்கி போய் வாங்கிட்டு வருவோமா?
ம்.
இன்னைக்கு என்ன வேணும் உனக்கு? ஆ.
எங்க எங்க இந்த வெந்நீர் இருந்தா, இந்த வெந்நீர். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. உட்கார், கீழே உட்கார். குடிச்சு பாரு.
ம், கீழே உட்காரு, கீழே உட்காரு, போ.
ம், உட்கார் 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 உட்கார். ஆ, வெரி குட். உட்காந்து சாப்பிட்றேன்.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்போ வெக்கம் வந்துட்டு. சரி, வீடியோ நம்ம வீடியோ ஆஃப் பண்ணிடுறோம்.
Video cut.